இது வரைக்கும் நம்ம வீட்டு கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. This is my humble request. உங்களுக்கு என்னோட வீடியோஸ் உடனுக்கு உடனே வரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற சமையல் குறிப்பு பார்பிக்யூ சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ லெக் பீஸ் வாங்கி வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கீறி விட்டுக்கோங்க. அப்புறம் இந்த மசாலா சுஹானா மசாலா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வாங்கிக்கோங்க. இது ரொம்ப இதில் எல்லாமே இருக்கும், நீங்கள் எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் தயிர் தயிர் வந்து நான் வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வாங்கியிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் உள்ள தயிராக இருந்தால் அது தண்ணியாக இருக்கும், அதனால் வந்து அது யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து வெளியிலேருந்தே வாங்கிக்கோங்க. அப்படி ஒரு வேளை அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து தயிரை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒரு பாட்டில் இந்த மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த மசாலாவில் எல்லாமே இருக்கும், உப்பு காரம் ஏ டு இசட் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதனால் எதுவுமே அதில் ஆட் பண்ணாதீங்க. அப்புறம் தயிர் போட்டுக்கோங்க. தயிர் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும். நீங்கள் வேறு வேறு எதுவும் உப்போ அல்லது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோ அப்படி இல்லைன்னா லெமன் ஜூஸோ அப்படி இல்லைன்னா காரமோ எதுவும் ஆட் பண்ணிங்கன்னா உங்கள் ப மஸ் நல்லாவே அவ்வளோவா நல்லாவே இருக்காது. ஏன்னா ஏன்னா இதில் எல்லாமே நல்லா முன்ன இருக்கும், அதாவது காரம் சாரம் எல்லாம் முன்ன இருக்கும். நீங்கள் எதுவும் ஆட் பண்ணும்போது ரொம்ப வேஸ்ட் ஆயிரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த லெக் பீஸை வச்சிடலாம். நல்லா எல்லா எல்லா லெக் பீஸும் எடுத்து நல்லா நீங்கள் வந்து மசாலாவாக கைட்டு நல்லா பூசி விட்டுருங்க, உள்ளே எல்லா பக்கமும் படுற மாதிரி. இப்போது நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஒரு ரெண்டு ஹவர் அல்லது ஒன்றரை ஹவருக்கு ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். இப்போ இது நல்லா நான் ஒரு ஒன்றரை ஹவர் வச்சுட்டேங்க ரெஸ்ட் எடுக்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணலாம். பேனில் வந்து கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. ஆக்சுவலி இது அவனில் அவனில் தான் பண்ணணும். பட் வந்து நிறைய பேர் வீட்டில் ஓவன் கிடையாது, அதனால் நான் பேன்லேயே உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். உங்கள்கிட்ட கிரில் பேன் இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
பட் நம்ம இப்படியும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சேம் ஒரு நல்லா தான் இருக்கும். ஆயில் மட்டும் கொஞ்சம், அதாவது ஓரளவு ஒரு ஒரு பத்து ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம், ஏன்னா டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லை நம்ம. இப்போ ரெண்டு பக்கமும் ஒரு ஏன்னா லெக் பீஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ ரெண்டு பக்கமும் மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டு, மீடியம் சாரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஏ டென் டென் மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடு ஒரு டென் மினிட்ஸ், அந்த சைடு ஒரு டென் மினிட்ஸ். இப்போ வந்து இது ரெடி ஆகிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்பொழுது சுவையான பார்பிக்யூ சிக்கன் ரெடி ஆயிட்டுங்க. இது ரெசிபி ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடலாம். இது வரைக்கும் பொறுமையாக என்னோடய ரெசிபியை பார்த்துக்கிட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிடாதீங்க. Thank you so much.